வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முருங்கை மரத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்னென்ன மருந்துகளை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முழுமையாக பார்க்கலாங்க. இந்த முருங்கை சாகுபடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஏதாசமாக பயிரிடப்படுது. இந்த முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மண்ணில் வந்து காய்க்காது. அதாவது வயக்காடு கெட்டி மண் காட்டில் பார்த்தீங்கன்னா ஈரத்தை தக்க வச்சுக்கும். முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகமாக விடக்கூடாது. அதனால் வந்து இந்த கெட்டி மண் காட்டில் வந்து முருங்கை வந்து காய்க்காது. செடி வருங்க, வீட்டு செலவுக்கு நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம். சும்மா பேருக்கு 4 காய் 5 காய் தான் காய்க்கும். நீங்கள் அதிகமாக மகசூல் எடுக்கணும், மார்க்கெட்டு கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கட்டி மண் காட்டில் வந்து தவிர்த்துருங்க. முருங்கை சாகுபடி வந்து கட்டி மண் காட்டுக்கு செட் ஆகாது. ஏன்னா அந்த கெட்டி மண் பார்த்தீங்கன்னா ஈரத்தை அதிகமாக தக்க வச்சுக்கும். அதிகப்படியான ஈரம் வந்து முருங்கைக்கு தேவையில்லை. முருங்கை வந்து மானாவாரியாக வர்றது. 15 நாளைக்கு 20 நாளைக்கு ஒன்று தண்ணி விட்டாலே உங்களுக்கு போதுமானது முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும். இந்த முருங்கை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 வகையாக இருக்குது. செடி முருங்கை, மரம் முருங்கை. கரும்பு முருங்கைன்னு ஒரு சில ஊரில் சொல்லுவாங்க. இந்த செடி முருங்கை பார்த்தீங்கன்னா விதை வச்சு வரக்கூடியது. இது குறிப்பிட்ட காலத்து தான் காய்க்கும். அதாவது ஒரு 5-6 மாதம் தான் காய்க்கும். இது வந்து மறுபடியும் காய்க்க வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து விதையை எடுத்து அந்த மரத்தை வந்து வெட்டி விட்டுட்டு திருப்பி விதை ஓட்டாதாங்க திருப்பி வந்து காய்க்கும். நீங்கள் அந்த செடி முருங்கையவே நல்லா மரமாக மொத்த விட்டீங்கன்னா இளஞ்செடியில் இருக்கக்கூடிய மகசூல் வந்து செடி மரமானதுக்கப்புறம் மகசூல் கொடுக்காது, குறைஞ்சிடும். அதனால் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த செடி முருங்கைங்கிறது காய்க்கும். இந்த கண்ணுங்கிறது பார்த்தீங்கன்னா மரம் முருங்கை குச்சிகளை வந்து ஒட்டு கட்டி கண்ணாவும் கொடுப்பாங்க, அப்படியே குச்சியாகவும் வெட்டி கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் வச்சீங்கன்னா பல வருஷத்துக்கு காய்ச்சிட்டு இருக்கேன். ஒரு 2-3 வருஷத்துல நல்லா மரமாக பயங்கரமாக வளர்ந்துருச்சு, வாதுகளை ஓடிடுச்சு அப்படின்னா திருப்பி கவாத் பண்ணி விட்டுடலாம். அடிக்கடியே முழங்களை வளர்த்தி விட்டுட்டு ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டீங்கன்னா அதிகப்படியான கிளைகளோட திருப்பி தளைஞ்சி வந்து திருப்பி காய்ச்சிட்டு இருக்குங்க. இப்படியே நீங்கள் 10-20 வருஷம் வச்சுட்டே இருக்கலாங்க. நீங்கள் கட்டையில் வந்து ரொம்ப பெருசாகிடுச்சுன்னா கட்டையில் வெட்டி அப்புறப்படுத்தி போட்டு திருப்பி கன்று வச்சுக்கலாங்க. அந்த முருங்கை மரத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் தான் வரும், அதிகமாக பிரச்சனைகள் கிடையாதுங்க. மருந்து அதே மாதிரி தான், 20 நாளைக்கு ஒருக்க அடித்தாலே போதும். உங்களுக்கு செடி முருங்கையாக இருக்கட்டும், மரம் முருங்கையாக இருக்கட்டும், வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று தான், மருந்து ஒன்று தாங்க. நீங்கள் கன்று வச்சாலும் விதை வச்சாலும் 10 அடி வர வரைக்கும் மோனோகோட்டோபாஸ் மட்டும் தான் கடிக்கணும். ஆரம்பத்தில் 30 மணிலேருந்து கடைசியில் 50 மணி வரைக்கும் கொண்டு போவாங்க. இந்த மோனோகோட்டோபாஸுக்கு வண்டுகள், புழுக்கள், பூச்சிகள், எறும்புகள் எல்லாத்தையுமே கேட்டுரும். நீங்கள் கன்று வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கீழே வந்து குருணை மருந்து அல்லது வேப்ப புண்ணாக்கு போட்டு கன்று வச்சிட்டிங்கன்னா சிறப்பாக வந்துடும். கரையான்களோ எறும்புகளோ அரிக்காமல் இருக்கும். முருங்கை கன்று வைக்கிற போது, முருங்கை விதை போடுற போது எதுவுமே தேவையில்லை, அது தானாக முளைச்சிடும். நிறைய பேர் பதியம் போட்டு கூட கண்ணா குணம் வைப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். 10 அடிக்கு மேலே போனதுக்கப்புறம் தான் பூ பூச்சி எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் நீங்கள் மருந்தை மாற்றணும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இமாமெக்டின் ப்ளஸ் பெர்ஃபோனில் கலந்து காம்பினேஷனில் வருது. அதை வாங்கி டேங்கு 10 மில்லி போட்டாலே போதுமானது. வண்டுகள் புழுக்கள் ரெண்டுமே கேட்டுரும். இது ஒரு மெத்தடுங்க. பெர்மெத்தின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. இதை வாங்கி 30 மில்லி கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு கெமிக்கலை பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பூச்சிகளும் கேட்டுரும். நூலாம்படை, வண்டுகள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாத்தையுமே கேட்டுரும். இது ஒரு டைம் யூஸ் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விபிஎல் அட்டபிரான் ஒரு பிராண்ட் நேமில் வருது, குளோபுலோயூரான். இது 10 மில்லிக்கு புழு நல்லா கேட்குங்க. இது புழு மட்டும்தான் கேட்கும். இது கூட வந்து பிப்ரோனில் தனியாக பிப்ரோனில் வாங்கி 10 மில்லி கலந்துக்குங்க. இது ஒரு டோஸ் கொடுங்க. இந்த மாதிரி 2-3 கெமிக்கல்லையே இந்த முருங்கைக்கு வந்து போதுமானது. 20 நாளைக்கு ஒரு முறை அடித்தா போதுங்க. தொடர்ந்து ஒரே கெமிக்கல் அடிக்கக்கூடாது. இமாமெக்டின் பிப்ரோனில் ஒரு பெர்மெத்தின் ஒரு டைம், இந்த குளோபுலோயூரான் ப்ளஸ் பிப்ரோனில் ஒரு டைம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி 3 கெமிக்கலை கொண்டு வந்துடலாம். இடையில வேணும்னா ஒரு டைம் வந்து மோனோகுரோட்டோபாஸ் 50 மில்லி கொண்டு போங்க. இதுவே போதுமானது. முருங்கையில் வந்து ரொம்ப ரேராக தான் அந்த இலப்பழுப்புகள் வந்து வரும். அந்த மாதிரி இலப்பழுப்பு உங்கள் காட்டில் இருக்குது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடோ அல்லது கார்பன் டை ஆக்சைடு மேங்கோஜிப்போ 10 கிராம் ஒரு டேங்க் கலந்துக்குங்க. இப்போ நான் சொல்கிற அளவுலாம் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கான அளவு. முருங்கையில் இப்போ இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா குலைவு தொல்லை தான். அதாவது பல ஈக்கள் ஒரு சில ஊரில் சொல்லுவாங்க. இந்த குலைவு என்ன பண்ணோம்னா பிஞ்சாக இருக்கிற போது தன் கொடுக்கால வந்து சாரை உறிஞ்சிட்டு வந்துடும். அது அப்படியே தண்ணி மாதிரி வடியும். இதுதான் பிசுன்னு சொல்லுவாங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பிசுனுங்கிறது ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை கொண்டு அடிப்பாங்க. பிசுனுங்கிறது ஒரு நோய் கிடையாது. முருங்கை பிஞ்சாக இருக்கிற போது குலைவை தன் கொடுக்கால கொத்தி சாரை உறிஞ்சிட்டு வந்துடும். அந்த சாறு பார்த்தீங்கன்னா காய் மொத்தம் மொத்தம் வளைஞ்சிட்டே வரும். அந்த சாறு தான் பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து அப்படியே கெட்டியாகி பிசுனா மாறிடும் கடைசியில். நிறைய விவசாயிகளுக்கு இந்த பிசுனா என்னன்னு தெரியாது. இந்த குலைவை போய் தன் கொடுக்கால சாரை உறிஞ்சதுனால தான் அந்த பிசுனை ஏற்படுது. நீங்கள் குலவியை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிசுனே வராது. குலவியும் கிடைக்கும், ஒரு சில டயத்தில் பெரிய பெரிய ஈக்களும் கிடைக்கும். முருங்கையை பொறுத்த வரைக்கும் குலவியோ அல்லது பூச்சிகளோ அல்லது ஈக்களோ எதுவுமே பறக்காமல் பார்த்துக்கணுங்க. 20 நாளைக்கு ஒரு முறை அடித்தாலும் போதுமானது. குலவியத்தில் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை அடிங்க. இந்த குலவியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பெந்தோயேட் வந்து 30 மில்லி கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து இந்த குலவி வந்து உட்காராது. இல்லை உங்களுக்கு அந்த பெந்தோயேட் கண்ட்ரோல் வரல அப்படின்னா மெடிக்கலில் கிடைக்கும் டெட்டால் டேங்க் 10 மில்லி போட்டு அடிச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து குலவி வந்து உட்காராதுங்க. ஒரு சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பெனாயிலை யூஸ் பண்ணி அந்த குலவியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. பெனாயில் டேங்க் 20 மில்லி போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணலாங்க. இடையில வேணால் ஆல்ஃபா மெத்தின் டேங்க் 10 மில்லி கொடுத்துக்கலாம். மாலத்தியன் டேங்க் 30 மில்லி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கக்கூடிய எரிச்சல் கொடுக்கக்கூடிய மருந்துகள் அடிச்சிங்கன்னா இந்த குலைவு தொல்லை அல்லது ஈக்கள் தொல்லை வந்து முருங்கையில் வந்து உட்காராது. உங்களுக்கு முருங்கையில் அதிகப்படியாக பூக்கள் பூக்கணும் அமினோ ஆசிட் கொடுக்கலாங்க, சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கலாம், போரான் லிக்விட் கொடுக்கலாம். இந்த மாதிரி 3 கெமிக்கல் கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான பூக்கள் பூக்கும். பூக்கள் அப்படியே செட்டாக வைக்கிறதுக்கு பொட்டாஸ் திரவ வடிவ உரங்கள் கிடைக்குது மார்க்கெட்டில். அந்த திரவ வடிவ பொட்டாஸ் ஸ்ப்ரேயும் கொடுத்தீங்கன்னா அந்த பூக்கள் வந்து அப்படியே காயாயிரும். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். முருங்கையை பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகமாக விட தேவையில்லை. 15 to 20 நாள் வரைக்கும் தான் விடணும். வேறு பிரச்சனை முருங்கையில் வராது. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.